இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
இதுக்கு மேல அக்காவை அடிச்ச
என்ன பண்ணுவ? தெரியாம தான் கேக்குறேன், என்ன பண்ணுவ? நான் அப்படிதான் அடிப்பேன், அவளையும் அடிப்பேன், தடுக்க வந்தா உன்னையும் அடிப்பேன். பாக்குறியா? ஏய்,
ஒண்ணும் இல்லையே.
அதான பார்த்த. இந்த அடிக்கு மிஸ் ஆகுறான்னா தடுத்தது ஹீரோவா?
யோ, உன் மனசுல என்ன பெரிய இவன் நினைப்பா? என்ன அவன் பிரச்சனை? ஆ
அண்ணே, குழந்தைக்கு நோட்டு புக்கு வாங்க வச்சிருந்த காசு எடுத்து இவர் சாராயம் குடிச்சிட்டாரு. ஏன் ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு கண்டபடி அடிக்கிறாரு. பாவம் துர்கா, எனக்காக கேட்க வந்ததுக்கு துர்காவையும் அடிக்கிறாரு.
என்னடி வக்காலத்துக்கு ஆள் சேர்க்கிறியா? கழுத்த அப்படியே திருக்கி போட்டுருவேன்.
யோ, இவங்க உன் பொண்டாட்டி, அடிமை இல்ல. பொண்டாட்டியா இருந்தாலும் பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறது தப்பு.
இதோ பாரு, என் பொண்டாட்டிய நான் அடிப்பேன், உதப்பேன், கல்ல தூக்கி போட்டு கூட கொலை பண்ணுவேன். அதை கேட்க நீ யாரா? அவ யாரா? உன் கூட பிறந்தவளா? இல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியா?
குடிகார குடிகாரா, கண்ட கருமத்தை குடிச்சிட்டு வந்துட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறியா?
விடுங்கம்மா, இது அவரு பேசல, அவருக்குள்ள போயிருக்கிற சரக்கு பேசுது.
டேய், எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுறா, அவகிட்ட என்னடா கொஞ்சுற?
இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலனா டைவர்ஸ் வாங்கிட்டு தனியா போயிட்டு எவ்வளவு வேணாலும் குடிங்க, ஆட்டம் போடுங்க, உங்களை ஒரு பயலும் கேட்க மாட்டான். அதை விட்டுட்டு இப்படி வீட்டுல சாப்பாடுக்கு வச்சிருந்த காசை எடுத்து குடிக்கிறது, அப்புறம் புள்ள படிக்கிறதுக்கு வச்சிருந்த காசை எடுத்து குடிக்கிறது, இப்படி எல்லாம் இருந்தா பொண்டாட்டிங்கிறவ கேள்விதான் கேப்பா. யோ, பொண்டாட்டினா யாருன்னு தெரியுமா? பொண்டாட்டிங்கிறவ அம்மாவுக்கும் மேல. துர்கா, பொண்டாட்டிங்கிறவ அம்மாவுக்கும் மேல. மூணு முடிச்ச கழுத்துல வாங்கிட்டு உசிரே கொடுக்க வரும் தேவதை. நாம அழுதா அவங்களும் அழுவாங்க, நாம சிரிச்சா அவங்களும் சிரிப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்மள ஒரு பாதி தான் அவங்க. பத்து மாசம் பெத்தவளையும் தோல்ல தூக்கி வளர்த்தவரையும் நமக்காக தூக்கி போட்டுட்டு வரும் தியாகி அவங்க. பொண்டாட்டிய கடவுள் மாதிரி நினைக்காட்டியும் கண்ணீர் வராம பாத்துக்கணும்.
ஏய், நீ குடிகாரனா நான் குடிகாரனாடா? இது வரைக்கும் நீ பேசுற எதுவுமே புரியல. அடுத்த ஒரு ஆஃப உள்ள இறக்குனாதான் மூளையே வேலை செய்யும்.
ஏ
ஏய், இத பாரு, உன்னை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன்டி. ஏய், என்ன அடிச்சு ஜெயிக்க முடியலன்னு பேசி ஜெயிக்கிறியாடா? கடப்பார கணேசன முடிஞ்ச அடிச்சு ஜெயிச்சு பாடுறான். உன்னை வச்சுக்கிறேன்டி அப்புறமா.
ஐயோ,
ஏங்க, ஹலோ,
அண்ணே, அவர் தப்பா பேசினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இங்க பாருங்க, புருஷன் அடிக்கிறான்னா அடி வாங்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தப்புனா தட்டி கேளுங்க. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவருக்கு கண்டிப்பா உரைக்கும். இல்லைங்க, நான் சொல்ல வர்றது புருஷனை திருப்பி அடிக்க வேண்டாம், அட்லீஸ்ட் தடுக்கவாது செய்யலாம்ல. ஏன்னா உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க வேணும். இதை வச்சுக்கோங்க.
ஐயோ வேண்டாண்ணே.
புள்ள படிப்புக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க.
இல்லண்ணே, பணம்லாம் வேண்டாண்ணே.
அட பரவாயில்லைங்க, புடிங்க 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 புடிங்க. படிப்புக்காக எவ்வளோ வேணாலும் செய்யலாம். பத்திரமா இருங்க. ஆ போங்க.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஏய்
சின்னையா.
ஏய்.